வணக்கம். MANTHRA TV வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் kanni Rasi பலன்களை நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே கன்னி ராசியோட அதிபதி புதன். எல்லாத்தையும் வந்து ஒரு கவர்ந்து இழக்கக்கூடிய ஒரு தன்மை, பேசிய சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை யாருக்கு இருக்கும்னா கன்னி ராசிக்கு இருக்கும். கன்னி ராசியோட அதிபதி புதன். இப்ப புதன் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்காரு, விரயஸ்தானத்துல இருக்காரு, அதாவது சூரியனோட சேர்க்கையில இருக்காரு. அதே செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில இருக்கிற சூரிய பகவான் உங்க ராசிக்கே வரப்போறாரு. அப்படி வரும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் சுக்கிரனும் கேதும் 3 கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசியில வந்து இருக்க போறாரு. அப்படி இருக்கும் பொழுது என்னன்னா ஒரு நல்லா என்னன்னா அந்த சூரியனும் சுக்கிரனும் கேதும் இருக்கிறனால வந்து பாத்துட்டீங்கன்னா ரொம்ப படபடப்பா எடுத்த கவுத்த முடிச்சோம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரலாம். அது ஆல்ரெடி சூரியன் இருக்கிறனால வந்து கொஞ்சம் கோபங்களும் வரலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்க அந்த கோபத்தை தடுத்துடணும். அது இல்லாம உங்க ராசியை வந்து குரு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு டைம். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா லைஃப் என்னடா வாழ்க்கை, நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் மற்றவங்களுக்கு நடக்குது, நமக்கு ஹெல்ப் பண்ண மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண நடக்குது, இதே நமக்கு எடுத்து பண்ணும்போது அது நடக்கலையே, குடும்பத்துல பிரச்சனை, உழைப்பு போடுறோம், அதுக்கான எஃபெக்ட் போடுறோம், ஆனா அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கலையே, நல்லா சம்பாதிக்கிறோம், கடைசியில வீட்டுக்கு வந்து பார்த்தா வெறுங்கை வீசிட்டு வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும். சம்பாதிப்பீங்க, செலவு பண்ணுவீங்க, ஆனா கடன் இருந்துட்டே தான் இருக்கும். குடும்பத்துல நிம்மதி இல்லாம இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது கண்டிப்பா நல்ல மாற்றங்களா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது இல்லாம உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவான், 6ல சனி வக்கரம் அடைஞ்சிருந்தாலுமே கூட உங்களை சுத்தி எதிர்ப்புகள் இருந்தாலுமே கூட அதை ஜெயிக்கக்கூடிய திறமை எப்பவுமே உங்ககிட்ட இருக்கும். அது இல்லாம வந்து குரு பகவான் உங்க ராசியை பார்க்கறது, சுபகாரியங்கள் கண்டிப்பா கைக்கூடி வரும். இந்த டைம் வந்து ஆல்ரெடி கிரகநாடிகளும் உங்களுக்கு சேர்க்கை சூப்பரா இருக்கு. அது இல்லாம 12ஆம் இடத்துல வந்து உங்க ராசிநாதன் புதன் மறைஞ்சிருந்தாலுமே கூட லாபஸ்தானத்துல, அதாவது 10ல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து தனிச்சையா இருக்காரு. செவ்வாய் தனிச்சையா இருக்கிறனாலையும் உங்க ராசியில குரு சூரியன் வர்றதுனால என்ன ஆகும்னா கவர்மெண்ட் ஜாப்புக்கு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கட்டாயம் கிடைக்கும். நிறைய கன்னிராசி பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா கல்வியில மாணவர்கள் தலை சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகம். கவர்மெண்ட் ஜாப்புக்கு ஃபாரின் போடுறீங்க, ஏதாவது அப்ராடுக்கு ஏதாவது ட்ரை பண்றீங்க, அமௌண்ட் கட்டலாமா வேண்டாமா அதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்ங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். அதுக்கான பலன்கிறது கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா படிச்சுட்டு இன்டர்வியூ போவாங்க. ஆனா இன்டர்வியூல போயிட்டு வந்து பார்த்துட்டு ஒரு அஞ்சு டைம் போவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டு கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனா இப்ப போனீங்கன்னா, இப்ப நீங்க வேலைக்காக நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா அது கட்டாயம் கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிநாதன் ஃபேவரபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க ராசியில சூரியனும் சுக்கிரனும் கேதும் 3 கிரகங்கள் உட்கார்றது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. பட் கேது உங்களுக்கு வந்து நல்லது பண்ணல அப்படின்னா கூட சூரியனும் சுக்கிரனுங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அது இல்லாம சூரியனும் புதனும் உங்களுக்கு பரிவர்த்தனை யோகம் பெற போறாரு. பரிவர்த்தனை கிரகமா இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். நீங்க கம்முன்னு இருந்தாலே இந்த செப்டம்பர் மாசம் உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். ரொம்ப அகலக்கால் வைக்க, நமக்கு வருமானம் வருதுன்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப அகலக்கால் வைக்காம ஆடம்பரங்கள் தேடி போகாம கரெக்டான வகையில நீங்க காய் நவுத்துனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு டைம். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா சொந்த தொழில் பண்ணலாமா, இல்ல நம்ம ரொம்ப நாளா நம்ம வேலைக்கு போயிட்டு இருக்கோம், ரொம்ப நாளா வந்து ஒரு இடத்துல இருக்கோம், நமக்கான அங்கீகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணவங்களுக்கெல்லாம் கட்டாயம் உங்களுக்கான அங்கீகாரங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். மேல் அதிகாரிகளோட சப்போர்ட்டுங்கிறது கிடைக்கும். நிறைய பேர் வந்து சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூருக்கு போயிட்டு பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க, பிஸ்னஸ் லாஸ் ஆகிட்டு இருந்திருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொழில் பானை இவ்வளோ தூரம் நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம், இப்போ வந்து நம்ம வந்து கொடுக்கல வாங்கல முடியல, ஆனால் ஆர்டர் எடுத்தாலும் நம்ம கரெக்டான டயத்துல கொடுக்க முடியல, கேஷ் கேட்டாலும் நம்ம கரெக்டான டயத்துல வரல அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணவங்களுக்கெல்லாம் ஆனா இந்த டைம் வந்து கோல்டன் ஆஃப் பீரியடுன்னு கூட நம்ம சொல்லலாம் கன்னிராசி பொறுத்தளவுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய ஒரு டைம் இந்த டைம். அதை மட்டும் நீங்க கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் திருமணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் பண்ணலாம், இல்லை லவ் பண்ணலாம், லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வீட்டுல போய் சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த டயத்துல போய் நீங்க சொன்னீங்கன்னா அது நடக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த குரு உங்க ராசியை பார்க்கறது சுப நிகழ்ச்சிகளை கை கொடுக்கும், சுபகாரியங்கள் தடையில்லாம நடக்கிறதுக்கு வைக்கும். ரெண்டாவது குரு பலன் யோகம் உங்க ராசிக்கு வந்திருக்கு. அதனால திருமணம் ஆகாதவங்களுக்கு கட்டாயம் திருமண பேச்சு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். பேச்சுவார்த்தைகள் எல்லாம் கைக்கூடி வரும். இதுக்கு முன்னாடி திருமண பேச்சு எடுத்தீங்கன்னா சண்டை பிரச்சனை, லவ் பண்ண பொண்ணுக்கு பிரச்சனை வந்துடும். ரெண்டாவது வந்து ஒரு இடத்துல பொண்ணு கேட்டிருந்தீங்கன்னா கூட அந்த பொண்ணுக்கு வேற இடத்துல மேரேஜ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாம அமைஞ்சிருக்கும். ஆனா இந்த டைம் வந்து குரு உங்க ராசியை பார்க்கறதுனால சுபகாரியங்கள் கண்டிப்பா நடக்கும். நிறைய பேர் குழந்தை பாக்கியம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள எப்ப பார்த்தாலும் கருத்து வேறுபாடுகள், ஏன்டா இப்ப கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு யோசிச்சவங்களுக்கெல்லாம் இப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் கண்டிப்பா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பாக்கியம் இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா குரு உங்க ராசியை பார்க்கறது நல்லா குரு பலன் யோகத்தை கொடுத்து புத்திரஸ்தானத்தையும் பார்க்கறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். தடப்பட்ட காரியங்கள் எல்லாம் வெற்றிகள் கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றங்களா வரும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேர் சொந்த பந்தங்களால உங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்திருக்குங்க.
நல்லது பண்ண போன இடத்துல கெட்டதா வந்து மாறி இருக்கும். பண்ணாத தப்புக்கு தண்டனை அனுப்ப வேண்டிய சுச்சுவேஷன் இதெல்லாம் வந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புத பலன். அற்புத பலன். விலகி போன சொந்தங்கள்லாம் மறுபடியும் திரும்பி வந்து உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகம். உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள் கொடுத்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள். வீடு கட்ட முடியல, இடம் வாங்க முடியல, நம்ம சொந்த வீட்டுக்கே போக முடியாது, நம்ம வாழ்க்கை பயணங்கள் வந்து வாடகை வீட்டிலே போயிருவோம் அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல செவ்வாய் வந்து மிதுனத்துல இருக்கிறத வந்து ஒரு சிறப்பு. உங்க ராசியில வந்து செவ்வாய் வந்து உங்க ராசியில இருக்கிறத சிறப்பு. அது இல்லாம வந்து செவ்வாயும் சூரியனும் புதன் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்ட முடியாதவங்க எல்லாம் கண்டிப்பா வீடு கட்டலாம். வாகனங்கள் ஏதாவது நீங்க மாற்றங்கள் வரலாம், இல்ல வாகனங்கள் ஏதாவது எடுக்கலாம், இல்ல லோனுக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க லோனுக்கு அப்ளை பண்ணலாம். நிறைய பேர் வந்து அந்த ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, பேங்க் சம்மந்தப்பட்டது, வக்கீல்கள் சம்மந்தப்பட்டது, டீச்சர் ட்ரைனிங் சம்மந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். அடுத்த கட்டத்துக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால இந்த வாய்ப்பை நீங்க தவறப்படாம கண்டிப்பா நீங்க பயன்படுத்துங்க. அதுக்கான கண்டிப்பா பலனுங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பிஸ்னஸ்ல மறுபடியும் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இல்லை ஏதாவது வந்து ஜாப்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணலாமா, இல்லை பார்ட்னர் ஏதாவது சேர்த்துக்கலாமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த பார்ட்னர் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க அவாய்ட் பண்ணிட்டு உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு கண்டிப்பா துணிஞ்சு இறங்கி நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க, இது வந்து கோச்சாரப்படி கிரக நிலையினால ஏற்படக்கூடிய ஒரு மாற்றங்கள் 30%ங்கிறது கண்டிப்பா உங்க ஜாதகத்துல இருக்கும். பட் மீதி 70% நீங்க வந்து உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற திசா புத்திகள் நமக்கு நல்லா இருக்கா, கிரக நிலைகளோட அமைப்பு நமக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க பாத்துக்கணும். உங்களுடைய சுய ஜாதகம் நீங்க பார்த்து அதனோட வழியில் நீங்க கண்டிப்பா நீங்க போகும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். நீங்க முழு ஜாதகம் நீங்க பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்குங்கிறது நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.